இந்த மீட்டிங் நடந்துட்டு இருக்கப்ப விஜய் பேச ஆரம்பிக்கிறாரு. அப்ப வந்து அந்த ஏரியாக்குள்ள ரெண்டு ஆம்புலன்ஸ் வருது. இதை ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொல்லியிருக்காரு. அவர் எங்கெல்லாம் கூட்டம் நடத்துறாரோ அதுக்குள்ள ஆம்புலன்ஸ் வருது. அது எப்படி ஒரு கூட்டம் நடத்துறப்போ அதுக்குள்ள ஆம்புலன்ஸ் வருதுங்கன்னா traffic police end to end இருப்பாங்களா இல்லையா? அந்த இடத்துக்குள்ள ஒரு பைக்கே உள்ள விட மாட்டாங்க. அப்ப இங்க கூட்டம் நடக்குது வேற சைடு போ அப்படின்னு. ஆம்புலன்ஸ் எப்படி நீங்க அதுக்குள்ள விடுவீங்க? அது எதற்காக அதுக்கு வேலுச்சாமிபுரம் இல்லாம பேரலா ரெண்டு சைடு ரோடு இருக்கு.
இந்த வழியில போகக்கூடிய வழியில அந்த வழி தான் மேடம் ஆம்புலன்ஸ் வரும். போன் பண்ணி கூப்பிட்டது மக்கள் தான். மைக் அடிச்ச நிலையில இருக்க மக்கள் தான் கூப்பிடுறாங்க.
இல்ல தாவேகாக்கா கூப்பிடல,
ஆம்புலன்ஸ் டிரைவரு பேசின ஆடியோ இன்னிங்க சமூகத்துல உலாவுது.
இல்ல அது அதுக்கப்புறம் வருது. இவர் பேச ஆரம்பிக்கிறாரு. அங்க ஏற்கனவே அந்த ரோடே ஒரு நாற்பது அடி ரோடு, அதுல விஜயோட கான்வாய் நிக்கிறது போகவே நெருக்கிட்டு நிக்கிறாங்க.
ரெண்டாவது வந்து மாற்று இடம் கொடுக்கலன்னு சொல்லுதே தவிர மேடம், இடத்தை அவங்க தான் சூஸ் பண்றாங்க. இதை விட குறுகியான இடத்த சூஸ் பண்றாங்க.
இல்ல, ஃபர்ஸ்ட் அவங்க கேட்டது அந்த ரவுண்டான ஏரியா தான்.
ஏன் நீங்க அந்த கரூர் பஸ் ஸ்டாண்ட் ரவுண்டானா கொடுத்துருக்க வேண்டியதானே?
இதை விட சின்னது மேடம் அது.
கரூர் பஸ் ஸ்டாண்ட் ரவுண்டானாங்கிறது நாலு பக்கமும் ரோடு இருக்கும்.
இப்போ ஒதுக்கக்கூடிய இந்த இடத்தை விட இன்னும் குறுகிய இடம் தான். அது மட்டும் ஒன் வே. அது நீங்க பாருங்க நேரடியா.
நான் என்ன கேக்குறேன்,
ஒன் வேனாலும் டிராபிக் மாத்தி அது அந்த இடம்.
இதை விட குறுகியான இடம் தான் அது.
சரிங்க, இல்ல இல்ல ஒரு ஒரு கட்சி கூட்டம் நடத்துறவங்க இல்லங்க, கட்சி கூட்டம் நடத்துறவங்களே வேணும்னே ஒரு குறுகலான இடத்த கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, கூட்டம் தெரியும் அப்படின்றதுக்காக.
இவங்கெல்லாம் இந்த தவறை மறைக்கிறதுக்காக உடனே இப்ப மாற்று இடம் கொடுத்துருக்கலாம்.
நீங்க ஆளுங்கட்சி என்ன செய்யணும், அரசு என்ன பண்ணணும்? இது குறுகலான இடம், மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல.
அதுதான் மேடம், ஏற்கனவே அவங்க குறுகியான இடத்தை கேட்டதுனாலதான் மேடம்.
இல்ல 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 அதே ஏடிஎம்கே அரசுல வேலுச்சாமிபுரம் வேண்டாம், இது குறுகலான இடம்னு சொன்னப்போ அததான் கொடுக்க முடியும்னு சொன்னீங்கல்ல.
இருங்க மேடம், இல்ல இல்ல மேடம், இங்க பாருங்க, இங்க பாருங்க மேடம், இங்க பாருங்க, குறுகலான இடத்தை ஏற்கனவே கேட்டதுனால இந்த இடத்த சூஸ் பண்றாங்க.
அது எப்படி நாலு பஸ் ஸ்டாண்ட் ரவுண்டான ஏன் நீங்க கொடுக்கல?
ரெண்டாவது அது மட்டும்
உதயநிதி ஸ்டாலின் மட்டும் எப்படி அந்த இடத்த கொடுத்தீங்க?
அதுதான்.